மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நாடு முழுவதும் அனுசரிக்கப்படவுள்ளது. அது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவின் ஏவுகணை நாயகனும் முன்னாள் குடியரசுத் தலைவருமான ஏ பி ஜே அப்துல் கலாம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மேகாலயா மாநில தலைநகர் ஷில்லாங்கில் மாணவர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த போது மாரடைப்பால் மரணமடைந்தார். மாணவர்களோடு இயல்பாகவும் நெருக்கமாகவும் பழகும் குணம் கொண்ட கலாமின் மரணம் இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்கும் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாம்பனில் இருந்து பேக்கரும்பு வரை பத்தாயிரம் மாணவர்கள் பங்கேற்கும் பேரணி நடைபெறவுள்ளது. இதனிடையே மத்திய பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சித்துறை சார்பில் கலாமின் ஏழு அடி உயர வெண்கலச் சிலையை நிறுவும் பணியும் நடைபெற்று வருகின்றது. இதற்கான விழாவில் மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு, மனோகர் பரிக்கர், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் கலாமின் கண்டுபிடிப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளதாகவும் அவருடைய சகோதரரின் மகள் நஜீமா தெரிவித்தார்.
எங்கள் சித்தப்பா மறைந்து ஒரு வருடம் ஆகுது. இந்த ஒரு வருடம் அவங்க இருக்க மாதிரி தான் இருக்குது, அவங்க போன மாதிரி இல்லை. முழிச்சிட்டு இருக்கும்போதும் தூங்கும் போதும் அவங்களுடைய ஞாபகமாகவே தான் இருக்குது. இந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு அவங்களுடைய நினைவு நாளை அனுஷ்டிக்கும் விதமாக குரான் ஓதுறது, மற்ற தர்ம காரியங்கள் செஞ்சது, இந்த மாதிரி விஷயங்களை எங்கள் குடும்பத்தில் யோசிச்சு வச்சுருக்கோம்.
கலாமின் சிறப்பை போற்றும் வகையில் அவருடைய நினைவிடத்தில் தனியார் நிறுவனம் சார்பில் கலாமின் நூறு சிற்பங்கள் வைக்கப்பட உள்ளன. அதேபோல் இருபத்தி ஐந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை விமானத்தில் அழைத்துச் சென்று கலாம் குறித்த போதனைகளை விளக்க உள்ளதாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கலாமின் கனவு திட்டமான வீட்டுக்கொரு நூலகம் அமைப்பதன் மூலம் அவரது கொள்கைகளை மாணவர்களிடையே வேரூன்ற முடியும் என அவரது சகோதரர் வழி பேரன் சலீம் தெரிவித்தார்.
Doctor A P J Abdul Kalam international foundation சார்பாக ஒரு லட்சம் மரக்கன்றுகள் இங்கு வருகிற நினைவிடத்துக்கு வருகிற அனைத்து இளைஞர்களுக்கும் மாணவருக்கும் வழங்கப்பட்டு எங்கு எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அவர்கள் அதை நட்டு வளர்ப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாலிலிருந்து ஆறு மணி வரை பத்தாயிரம் இளைஞர்கள் மாணவர்கள் பங்கு வரும் ஒரு மிகப்பெரிய அறிவு பேரணி என்ற ஒரு பேரணியை ஏற்பாடு செய்து டாக்டர் கலாம் அவர்களின் வளர்ச்சியடைந்த இந்தியா இருபது என்ற கொள்கையை முன்னிறுத்தி பாம்பன் பாலத்தின் இருந்து டாக்டர் கலாம் அவர்களின் நினைவிடம் வரை பேரணியாக வர இருக்கிறோம்.
இந்திய குடியரசுத் தலைவர்களில் மாணவர்களின் எதிர்காலத்தை குறித்து அதிகம் சிந்தித்த ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் உலக அளவில் மாணவர் எழுச்சி தினமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. S P Loganathan, News seven Tamil, Rameswaram.